அமெரிக்காவில் போயெல்லாம் எங்களால் முதலீடு பண்ண முடியாது, எங்களுக்கு தான் india இருக்கே அப்படின்ற மாதிரி Japan ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இந்திய பிரதமர் இன்னைக்கு காலையில் Japan இல் போய் இறங்கியிருக்காரு. அந்த நேரத்தில் Japan இல் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர் அமெரிக்காவுக்கு போகக்கூடிய ட்ரிப்பை கேன்சல் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரியான நிறைய செய்திகள் Japan லேருந்து வந்துகிட்டு இருக்கு இந்தியாவுடைய பிரதமர் அங்கே காலடி வச்சதுலேருந்து. அதையும் தாண்டி Trump பெரிய உலகத்துக்கே தாதா மாதிரி ரஷ்யன் ஆயில் வாங்குறதுனால நம்ம மேலே வரியை போட்டார். இப்போ india செப்டம்பர் மாசத்துல ரஷ்யன் ஆயில் சம்பந்தமா ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்காங்க. இதை எல்லாத்தையும் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது என்னன்னா, Japan அமெரிக்காவில் போய் ஐநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் முதலீடு பண்ணுறதா இருந்தாங்க. இந்த முதலீடு ஏன்னு கேட்கும்போது நமக்கே ஒரு மாதிரி சிரிப்பாக இருக்கும். என்னன்னா, Trump Japan பொருட்களுக்கு போடக்கூடிய வரியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக ஐநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர், ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, ஐநூற்றி ஐம்பது பில்லியன் டாலரை கொண்டு போய் அமெரிக்காவில் முதலீடு பண்ணதும், நாங்கள் இப்படி பண்ணுனா நீங்கள் எங்கள் மேலே வரி போடாமல் இருப்பீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவை Japan முன்னெடுத்தாங்க. ஆனால் அமெரிக்கா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்கள ஒரு பெரிய அண்ணன் நினச்சிக்கிட்டு அமெரிக்கா சொன்ன விஷயம், நீங்கள் வந்துட்டு முதலீடு பண்ணுங்க, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், ஆனால் உங்கள் மேலே நாங்கள் வரி விதிப்போம். இந்த Japan அமெரிக்காவுக்கான ட்ரேட் டீலில் அமெரிக்காவே முழுக்க முழுக்க மிகப்பெரிய அளவில் லாபம் அடையணும் அப்படின்ற மாதிரி டொனால்ட் Trump பும் அவருடைய அரசு நிர்வாகிகளுமே Japan கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது சம்பந்தமா பேசுறதுக்கு தான் Japan இனுடைய எக்கனாமிக் ரீவைட்டலைசேஷன் மினிஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவர் பேர் வந்து ரயோசி அக்கசாவா. இவர் வந்துட்டு அமெரிக்காவுக்கு போறதா இருந்தது. அதாவது இந்திய பிரதமர் Japan உக்கு போறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னக்குட்டி இந்த ட்ரிப்பை இவர் கேன்சல் பண்ணியிருக்காரு. ஏன்னா அமெரிக்கா அவங்க கிட்ட பண்ண அடாவடி அந்த மாதிரி. அதாவது நீங்க எவ்வளவுதான் Investment பண்ணிக்கோங்க, ஆனா வரியையும் போடுவோம், உங்க பணத்தையும் எங்க நாட்டில் கொண்டு வந்து நீங்க போடணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கூட Japan இனுடைய எந்த விதமான ஒரு நெகோசியேஷனுக்குமே அமெரிக்கா தலை சாய்க்கிற மாதிரி தெரியல. அதனால தான் இந்த ரயோசி அகிசாவா இந்த மினிஸ்டர் அமெரிக்காவுக்கு போய் பேசுறத தவிர்த்திருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, அமெரிக்கா இல்லைன்னா என்ன, எங்களுக்கு தான் india இருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்தியாவில் பத்து ட்ரில்லியன் எண்ணெய் கொண்டு வந்து Investment பண்ண போறாங்க. அதாவது கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இந்த அளவுக்கான பணத்தை அடுத்த பத்து வருஷத்துல Japan வந்து இந்தியாவில் முதலீடு பண்ண போறாங்களாம். இது சம்பந்தமான விஷயத்த இந்திய பிரதமரும் Japan இனுடைய அந்த ஒரு பிரதமரும் சேர்ந்து வெளியிட்டிருக்காங்க. நிறைய டீல் சைன் ஆயிருக்கு, அதுல இதுவும் ஒண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதையும் தாண்டி Japan இனுடைய பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சந்தை ரொம்பவும் ஆற்றல் மிகுந்ததா இருக்கு. அதாவது வேற ஒன்றும் இல்லை, நம்ம நாட்டில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கும். ஆனா நூத்தி நாற்பது கோடி மக்களுமே நிறைய பொருட்கள் வாங்குற அளவுக்கு நல்ல ஒரு பணம் வாய்ந்த பொருளாதாரம் உள்ள மக்களா இருக்காங்க. அதை தான் அவர் சொல்லுதாரு, ஆற்றல் மிகுந்த சந்தையா இருக்கு india. இந்த இந்திய சந்தையினுடைய துடிப்பை பயன்படுத்திக்கிட்டு நாங்கள் Japan பொருளாதாரத்தை வளர்க்க விரும்புதோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது Japan பொருட்களை இந்தியாவுக்கு கொண்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நாங்கள் மிகப்பெரிய அளவில் விற்பனை பண்ணி Japan பொருளாதாரத்தை வளர்க்க விரும்புதோம் அப்படின்ற மாதிரி இந்திய பிரதமர் இருக்கும்போது இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு.
அதையும் தாண்டி இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் Japan உக்கும் இந்தியாவுக்கும் இடையில சைன் ஆயிருக்கு. அதாவது என்னன்னா எக்கனாமிக் செக்யூரிட்டி இனிஷியேட்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் இருக்குது, அமெரிக்காவுக்கு சீனா கொடுக்கறதுல ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ரெண்டு நாடுகளுக்கும் நடுவில் நிறைய பிரச்சனை வருது. இதனால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சப்ளை செயினும் பாதிக்கப்படுது. இதனால் ரொம்பவே முக்கியமான பொருட்களான செமிகண்டக்டரு, ஃபார்மாக்யூட்டிக்கல்ஸ், அதையும் தாண்டி இன்னும் ஒரு சில விஷயங்களை Japan உக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ஏற்றுமதி இறக்குமதி நடக்கும்ல, அதில் எந்த விதமான தடையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த எக்கனாமிக் செக்யூரிட்டி இனிஷியேட்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதையும் தாண்டி என்ன அப்படின்னா செக்யூரிட்டி இனிஷியேட்டிவ், Japan உக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ஒரு பாதுகாப்பு, அதாவது ஒரு இராணுவம் சம்மந்தப்பட்ட பாதுகாப்புமே ரெண்டு இராணுவத்துக்கும் இடையில ஒரு கோஆப்ரேஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஐல Japan மிகப்பெரிய அளவில் சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் சாதிக்கிறதுக்கு அவங்க நாட்டில் மக்கள் தொகை அந்த அளவுக்கு இல்லை. india அளவுக்கு Japan ஆல் இன்ஜினியர்ஸை உற்பத்தி பண்ண முடியல. ஸோ இந்தியாவிலிருந்து ஒரு ஐம்பது அறுபதாயிரம் பேரை Japan உக்கு அனுப்பி ஏஐ சம்மந்தமான விஷயங்கள், அதுவும் இன்னும் பல்வேறு இந்திய டேலண்ட்ஸ், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த இன்டலெக்சுவல் பர்சன்ஸ், அறிவு சார்ந்த மக்களை Japan உக்கு அனுப்பி அது சார்ந்த வேலைகள் பண்ணுறதுக்கும் நிறைய இந்தியர்கள் Japan உக்கு india அனுப்ப போகிறாங்க அப்படின்ற மாதிரியுமான ஒரு டீலுமே இங்கே சைன் ஆயிருக்கு. ரெண்டாவது குவாடுன்னு ஒரு கூட்டணி இருக்குது. இதில் இந்தியாவும் இருக்காங்க, Japan உம் இருக்காங்க. இந்த குவாடை ஏன் அமெரிக்கா ஆரம்பிச்சதுன்னா சைனாவை பசிபிக் பெருங்கடலில் எதிர்கொள்றதுக்காக. இதில் இந்தியாவையும் வச்சுக்கிட்டாங்க, Japan ஐயும் வச்சுக்கிட்டாங்க. ஆனால் குவாடு நாடுகள் வந்துட்டு இப்போ அமெரிக்காவை நம்புறதை விட இந்தியாவை மிகப்பெரிய அளவில் நம்புதாங்க. அதனால தான் Japan வந்துட்டு இராணுவம் சார்ந்த செக்யூரிட்டிக்கு india கிட்ட நாங்கள் ஒத்துழைச்சு போகிறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. Japan இனுடைய பிரதமரான ஷிகாரு இஷிபுவும் இதுக்கு வந்துட்டு சம்மதம் தெரிவிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளிவருது. அதையும் தாண்டி என்ன அப்படின்னா ரஷ்யா கிட்ட வர்ற செப்டம்பர் மாசத்துல india இன்னும் நிறைய கச்சா எண்ணெய் வாங்க போறாங்களாம். அதாவது இப்போ வாங்கிட்டு இருக்காங்களா, இதுல இருந்து பத்துல இருந்து இருபது பர்சன்டேஜ் அதிகமான கச்சா எண்ணெயை நாங்கள் ரஷ்யா கிட்டே இருந்து வாங்க போறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை india வெளியிட்டிருக்கு. ஏன்னா டொனால்ட் Trump வந்துட்டு வரியை போட்டுட்டாரு, இனிமேல் திரும்ப பெறணும், யூட்டன் அடிக்கணும் அப்படின்னா அவர் வந்துட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாரு. அதே மாதிரி இந்தியாவுக்குமே நாற்பது நாடுகளுக்கு நம்மளோட ஏற்றுமதி விரிவுபடுத்த போகிறோம். நம்ம பிரதமர் Japan உக்கு போயிருக்காரு, அடுத்து வந்து சைனாவுக்கு போவார். சைனாவில் எஸ்சிஓ சம்மிட் நடக்கும். இந்த மாதிரி இந்தியாவுடைய மார்க்கெட்டையும் நம்ம ரெண்டு மூணு வருஷத்தில் டைவர்சிஃபை பண்ண போகிறோம். இதனால் நீங்கள் எவ்வளோ தான் வரி போட்டுக்கோங்க, என்ன நடவடிக்கை எடுக்கோங்க, ஆனால் வந்துட்டு எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பொருளை நாங்கள் வேறு நாடுகளுக்கு விற்றுக்கிடுவோம். அதனால் நாங்கள் ரஷ்யா கிட்டே இருந்து இன்னும் நிறைய கச்சா எண்ணெயை வாங்க போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய செய்திகள் சொல்கிறதா அரசியல் வல்லுநர்கள் சொல்லுதாங்க. அடுத்த விஷயம் என்னன்னா ரஷ்யா கிட்ட இன்னும் அதிகமான கச்சா எண்ணெயை india வாங்க போகிறாங்க. அதாவது அமெரிக்கா india மேலே வரி போட்டுருச்சு, இந்தியாவும் அமெரிக்காவுக்கு பொருட்கள் அனுப்பாமல் நாற்பது நாடுகளுக்கு இந்தியாவினுடைய ஏற்றுமதியை டைவர்சிஃபை பண்ணுறதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவுடைய பிரதமர் Japan உக்கும் போயிருக்காரு, அதுக்கடுத்து சைனாவுக்கும் போக போறாரு. நிறைய நாடுகளினுடைய மார்க்கெட் இந்திய பொருளுக்காக ஓப்பன் ஆக போகுது. அமெரிக்காவுக்கு கொடுத்துட்டு இருந்த பொருட்களை நம்ம அப்படியே டைவர்சிஃபை பண்ணி நிறைய நாடுகளுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ அமெரிக்கா வரி போட்டதும் போட்டுருச்சு, இனிமேல் ரஷ்யா கிட்ட இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆயில் வாங்குவோமே அப்படின்னு india இப்போ வாங்கிட்டு இருக்கிறதுலேருந்தே பத்துலேருந்து இருபது சதவீதம் அதிகமாக செப்டம்பர் மாதத்துலேருந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியுமே வெளிவருது. Japan மண்ணில் இந்திய பிரதமர் இன்னும் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அதாவது இந்தியாவுடைய பொருளாதாரம் மூன்றாவது இடத்துக்கு போகும், அதோடு மட்டும் இல்லாமல் உலகத்திலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடாக india மாறும் அப்படின்ற மாதிரி. அதாவது Japan மண்ணில் வச்சு டொனால்ட் Trump க்கு நெத்தியில் அடித்த மாதிரியான ஒரு பதில் இது. ஏன்னா இந்தியன் எக்கானமியை டெட் எக்கானமின்னு அவர் சொன்னார். ஆனால் இந்த வருஷம் இந்தியாவுடைய வளர்ச்சி ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்துக்கும் மேலே இருக்கும் அப்படின்ற மாதிரியும் கணிச்சிருக்காங்க. அது சம்பந்தமான செய்தியும் வெளிவருது. அதை தொடர்ந்து Japan இல் வச்சு இந்தியாவுடைய பிரதமர் india உலகத்துல மூணாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இப்போதான் Japan ஐ முந்தி நாலாவது பொருளாதாரமாக மாறி இருக்கு. அதுக்கடுத்து ஜெர்மனியையும் முந்தும், எங்களுடைய பொருளாதாரம் டெட் எக்கானமி இல்லை அப்படின்றத Trump க்கு அழுத்தம் திருத்தமாக Japan மண்ணில் வச்சு இந்திய பிரதமர் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்தியுமே வெளிவந்துகிட்டு இருக்கு. இது சார்ந்த நிறைய தகவல்கள் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா அடுத்து இந்தியாவுடைய பிரதமர் சைனாவுக்கு போக போறாரு. இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் வரலாம். அது சம்பந்தமான செய்தியை உடனுக்குடன் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய்ஹிந்த்.